கர்த்தாவே, என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன். வறண்ட நிலத்தைப் போல என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்றா மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் பட்டணங்களிலே குடியேறி ஏழாம் மாதமான போது ஜனங்கள் ஏகோபித்து எருசலேமிலே கூடினார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒரு மனம் உள்ளவர்களாக இருங்கள் என்பதே. பெர்சியா தேசத்தின் ராஜாவான கோரேசு என்பவன் தான் இஸ்ரவேலனாக இல்லாமல் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் பல நாடுகளை ஆளுகை செய்கிற அதிகாரத்தை தனக்கு கொடுத்திருக்கிறார் என்கிறான். அது மட்டுமல்லாது யூதாவின் எருசலேமிலே இருக்கும் தேவாலயத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்டும்படியான கட்டளையை கர்த்தர் தமக்கு கொடுத்திருக்கிறார் என்றும் தேவ ஜனங்களுடனே கலந்து பேசி அதற்குண்டான உதவிகளையும் பொருட்களையும் கொடுத்து தேவ ஜனங்களை எருசலேமுக்கு போகும்படிக்கு அனுமதியையும் கொடுத்தான். எஸ்ராவோடு கூட அநேகர் எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார்கள். எருசலேமில் ஜனங்களும் ஆசாரியர்களும் வேத பாரகர் முதலான அனைவரும் ஒரே மனதுடன் கூடினார்கள். இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஊழியத்தில் ஈடுபடும் போது நாம் ஜனங்களையும் நம்முடைய திறமை, தாலந்து, புத்தி, பணம், பொருள் என்று அனைத்தையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இவைகளோடு கூட நாம் அனைவரும் ஒரு மனம் உள்ளவர்களாக ஏகோபித்து இசைந்து செயல்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்மிடத்தில் இருக்கும் பேத பாவங்கள், சபை பாகுபாடுகள், விரோதங்கள், வித்தியாசங்கள் இல்லாமல் நாம் ஒரு மனதுடன் தேவனுடைய காரியங்களை நிறைவேற்றும்படிக்கு செயல்படும் போது கர்த்தர் அற்புதமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்முடையவர்களாக ஒரு மனது உள்ளவர்களாக நீர் கொடுத்திருக்கும் பொறுப்புகளை, ஊழியங்களை நிறைவேற்ற கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.